இந்த சீன்ஸ் எல்லாம் சினிமா தேட்டரில் பார்த்து புல்லரிச்சு போனவங்கள நானும் ஒருத்தன் தான். ஆனால் உண்மையிலேயே இந்த tyrannosaurus Rex, அதாவது ஷார்ட்டாக T-Rexன்னு சொல்கிற இந்த ப்ரெடேட்டருக்கும், அதுக்கப்புறம் முதுகில் இந்த பிளேட்டோடு இருக்கு இல்லையா, இந்த பேர் வந்து stegosaurus. இந்த ரெண்டு dinosaur வந்து நேருக்கு நேராக காட்டில் மோதி இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த stegosaurus இனம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15.5 கோடியிலேருந்து 15 கோடி வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து வாழ்ந்து அழிந்து போன இனம். நம்ம T-Rex வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 கோடியிலேருந்து 6.5 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி வந்து வாழ்ந்து இந்த பூமியில் பெரிய விண்கல் மோதுச்சு இல்லையா, அதனால அழிஞ்ச இனம். சொல்லப்போனால் நம்ம வாழ்ந்த காலத்துக்கும் T-Rex வாழ்ந்த காலத்துக்கும் இடைப்பட்ட அந்த கால நேரம் அப்படின்றது T-Rex வாழ்ந்த காலத்துக்கும் stegosaurus வாழ்ந்த காலத்துக்கும் இடைப்பட்ட கால நேரத்தை விட கம்மி. எல்லா dinosaur இனமுமே வந்து பூமியில் விண்கல் மோதுறனால அழிஞ்சு போகல. இந்த ஸ்டெகோசாரஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னதான் பெரிய சைஸாக இருந்தாலும், கிட்டத்தட்ட 9 டன் 10 டன் வெயிட் இருந்தாலும் கூட இதோட மூளை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன காட்டு நெல்லிக்காய் அளவுக்கு தான் இருக்கும். இதனாலேயே வந்து இந்த dinosaur இனம் முற்றிலுமாக அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த tyrannosaurus Rex T-Rex வந்து அழியிறதுக்கு காரணம் விண்கல் வந்து பூமியில் மோதுனது தான். நமக்கு T-Rex பங்காளி அப்படின்னா T-Rexக்கு வந்து stegosaurus ரொம்ப தூரத்து தூரத்து சொந்தம்னு வச்சுக்கோங்களேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.